மாண்புக பேரவைத் தலைவர் அவர்கள் தனியார் நிறுவனங்களில் சோலார் படல் நிறைய போடுறாங்க அதில் வந்து நம்ம ஈபி கெப்பாசிட்டி நூறு கேவி இருந்தால் நூறு கேவி மட்டும்தான் நம்ம அலோவ் பண்ணுறோம் வெயில் காலத்தில் வெயில் கம்மியாக இருக்கிற காலத்தில் அந்த கரண்ட் பத்துறதில்ல அதனால் நூறு கேவிங்கிறது ஒரு நூற்றி இருபது கேவிக்கு இப்போ அனுமதி கொடுத்தா சௌகரியமாக இருக்கும் அதனால் ஈபிக்கு எந்த லாஸும் இல்லை மாப்பிளைக்கு தெரியும் அதனால் நான் சாரி சாரி அது வாயை வந்துச்சு பேசி பேசி வாய் வந்துச்சு சாரி சாரி அதனால் தெரியும் அவங்களுக்கு அதனால அந்த நூறுங்கிறது நூத்தி பத்து நூத்தி இருபது கேள்வி கேள்வி கொடுத்தானே சௌரியமா இருக்கும் அதனால அதுக்கு கொஞ்சம் அனுமதி கொடுக்கணும் அதே மாதிரி அந்த எஸ்டி லைன்ல வந்து அந்த சோலார் ஒரே ஒரு நிமிஷம் அமைச்சர் பயில் சொல்லட்டு அமைச்சர் பயில் சொல்லுது இல்ல இல்ல ஒரே ஒண்ணு அதனால ஒரே சோலார் பேனல் எச்டி லைன்ல சீக்கிரம் அனுமதி கிடைக்க மாட்டேங்குறாங்க அதனால கொஞ்சம் சீக்கிரம் அனுமதி கொடுக்க ஏற்படும் அன்போடு கேட்டுக்கிறேன் நன்றி வான்மொழி அமைச்சர் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே தனியார் சோலார் பேனல் அமைப்பு குறித்தும் தனியாரர்களுடைய அந்த இணைப்புகள் குறித்தும் எடுத்து சொல்லி இருக்கின்றார்கள் மிக விரைவாக அவர்களுக்கான அனுமதிகள் வழங்கப்பட்டு வருகின்றன அதனுடைய தரம் உயர்வு குறித்து கூடுதலாக தேவை என்று எடுத்து சொல்லியிருக்கின்றார் துறையினுடைய இடத்திலே பேசி அதற்கு ஆவணம் செய்யப்படும் என்பதை மாணவர்களாக உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்